கமலஹாசனை எதற்காக பயன்படுத்த போகிறாங்கன்னா விஜய்க்கு எதிராக பயன்படுத்த போகிறார்கள்.
ம்.
ஒரு சினிமா கிளாமருக்கு எதிராக இன்னொரு சினிமா, விஜயை விட மூத்த நடிகர்.
சினிமா.
இதற்கான முன்னோட்டம் தான் உதயநிதியை அவர் வானளாவ பல தலைவர்கள், ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழ. நான் நேற்று இது காலத்தின் கட்டாயம்.
ஓகே.
இன்னைக்கு தலைவர், இன்னைக்கு விஜய் தலைவர், அடுத்த தலைவர் இந்த பக்கம் உதயநிதி, இப்படி கட்டமைக்கப்படுகிறது.
ம்.
இதை வாழ்த்த வேண்டிய தேவை கமலஹாசனுக்கு வந்துருச்சு.
ம்.
கமலஹாசனுக்கு இந்த அசைன்மெண்ட்டை செய்வதற்காகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
உறுப்பினர்.
இப்போ நாடாளுமன்ற பதவி கொடுக்கப்பட்டதனுடைய விளைவு, அவர் உதயநிதியை இந்த அரசியலுக்கு யார் வேணும்? விஜய் வேணும்.
ம்.
அப்போ விஜயை எதிர்பார்த்து தான் பாஜக இருக்கு. விஜய் எப்படியாவது வரவிடாமல் பண்ணணும்னு திமுகவுக்கு இரவு பகலாக தூக்கம் போயிடுச்சு. இதை யாரை வச்சு எதுக்க போகிறாங்க?
ம்.
கமலஹாசனை வச்சு எதுக்க போகிறாங்க.
Kamal Haasan.
அப்போ கமலஹாசன் விஜயினுடைய அத்தனை பயண திட்டங்களுக்கும் உதயநிதி ஒரு பக்கம், கமலஹாசன் ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. கமலஹாசன் விஜய்க்கு எதிராக கமலஹாசன் தான் அறிக்கை கொடுப்பார். கமலஹாசன் பேரில் அறிக்கை வரும், எழுதி வச்சுங்க. இன்னொரு 5 மாதம் இருக்குது தேர்தலுக்கு.
ம்.
எனக்கு அரசியல் அடையாளம் கொடுத்ததே புரட்சி தலைவர். அவரோட பேரை உயிரோடு இருக்கிற நாட்கள் அவர் பேரை சொல்லிகிட்டே நான் அரசியலிருந்து ஓய்வு பெற்றுறேன், எனக்கு அரசியலே வேண்டாம்.
ம்.
எம்ஜிஆர் வாழ்நாள் முழுக்க எந்த முகாமை எதிர்த்தாரோ.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உதயநிதி அவர்களின் பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்பட்டது. அடுத்த முதல்வர்ன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அப்போதானே ஒரு நம்பகத்தன்மை உருவாகும் தொண்டர்கள் மத்தியிலையும். ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடப்பட்டது. கமல்ஹாசன் அந்த விழாவில் கலந்துக்கிட்டு, உதயநிதி பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிட்டு பேசினது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி சார் திமுகவை எதிர்த்து திமுகவிலே ஐக்கியமாயிட்டார்? இதை பல தடவை நம்ம பேசியிருக்கோம். ஆனால் திமுகன்னா அது ஒரு எமோஷன்ன்ற அளவுக்கு பேசி உதயநிதியை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போது கமலஹாசனை எதற்காக பயன்படுத்த போகிறாங்கன்னா விஜய்க்கு எதிராக பயன்படுத்த போகிறார்கள்.
ம்.
ஒரு சினிமா கிளாமருக்கு எதிராக இன்னொரு சினிமா, விஜயை விட மூத்த நடிகர்.
சினிமா. ஆமாம்.
இதற்கான முன்னோட்டம் தான் உதயநிதியை அவர் வானளாவ பல தலைவர்கள், ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழ. நான் நேற்று முந்தா நாள் 26ஆம் தேதி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் முந்திரிக்காட்டில் இருந்த பழைய தமிழ் தேசிய போராளிகள், புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன், அந்த குள்ளஞ்சாவடி காவல் நிலைய, அதாவது புலிகளைப் போல
ம் ம்
தன்னுடைய தோழர்களை சுட்டு கொன்ற அந்த போலீஸ் அதிகாரிகளை புலிகள் தான் போலீஸ் ஸ்டேஷன் தரமட்டம் பண்ணுவான், இராணுவ முகாமை தரமட்டம் பண்ணுவான்.
ம்
அதே போல பல தாக்குதல் நடந்திருக்கு. குள்ளஞ்சாவடி காவல் நிலையம்லாம் தரைமட்டமாக்கப்பட்டது. அந்த தியாகிகளுக்கு 15 குடும்பத்துக்கு 15 லட்ச ரூபா நிதி, எல்லாருக்கும் பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு புடவைன்னு அள்ளி அள்ளி கொடுத்தார்.
ம்
அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன்.
ஓகே.
அப்போது அந்த ஆனைமுத்துடைய கட்சியில் அமைப்பை சேர்ந்த வாலாசா வல்லான் பேசும்போது அழுதுட்டார். இந்த ஈழ போராட்டத்தினுடைய தியாகங்கள்லாம் பேசும்போது.
ம்
அப்போ எனக்கு அந்த புத்தகம் கிடைச்சிது, சிந்தனையாளர் ஆனைமுத்துடைய புத்தகம்.
ம்
அதில் ஆனைமுத்துடைய நூற்றாண்டு விழாவை பாராட்டி உதயநிதி பேசுகிறார்.
ஓகே.
உதயநிதிக்கு ஆனைமுத்து யாருன்னே தெரியாது.
தெரியாது.
உயிரோடு இருந்த காலத்தில் அவர் ஒரு நடமாடும் பெரியாராக இருந்தார்.
ம் பெரியார்,
நடமாடும் பெரியார். அந்த ஆனைமுத்துவை யார் பாராட்டுறாரு?
உதயநிதி.
உதயநிதி. ஆனைமுத்துக்கு உதயநிதி தெரியாது, உதயநிதிக்கு ஆனைமுத்து தெரியாது.
ம்
அப்போ இது காலத்தின் கட்டாயம்.
ஓகே.
இன்னைக்கு தலைவர், இன்னைக்கு விஜய் தலைவர், அடுத்த தலைவர் இந்த பக்கம் உதயநிதி, இப்படி கட்டமைக்கப்படுகிறது.
ம்
இதை வாழ்த்த வேண்டிய தேவை கமலஹாசனுக்கு வந்துருச்சு.
ம்
கமலஹாசனுக்கு இந்த அசைன்மெண்ட்டை செய்வதற்காகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
கொடுக்க.
இப்போ நாடாளுமன்ற பதவி கொடுக்கப்பட்டதனுடைய விளைவு அவர் உதயநிதியை பாராட்டியே ஆகணும்.
ம்
அமைச்சர்கள் புடைசூழ, மேயர் புடைசூழ, அதிகார மையங்கள் புடைசூழ, இதை அவர் செய்தே ஆகணும். தேர்தல் வருகிற பொழுது கமலஹாசனை தேடினீங்கன்னா அமெரிக்காவில் ஷூட்டிங் இருக்குன்னு அங்கே போய் இருப்பார்.
ஓகே. பிரச்சாரத்தில் ஈடுபட.
கண்டிப்பாக வரமாட்டார்.
ம்
நீங்கள் 21 தேர்தலில் 200 கோடி ரூபா பேரம் பேசுகிறாங்க. அப்போது சாரி 11, 2011 திமுக முடிஞ்சு அதிமுக ஆட்சிக்கு வந்ததில்ல, 200 கோடி ரூபா பேரம்.
ஓகே. ம் ஆமாம்.
நீங்கள் எல்லா நடிகர்களும் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க.
ஆமாம்.
kamalhaasan பிரச்சாரத்துக்கு கலந்துக்கிறதுக்க அவருக்கு எப்போ அமௌண்ட்டு 200 கோடி.
200 கோடி.
பயந்துட்டு அமெரிக்காவில் ஷூட்டிங்னு போய் அவர் அங்கே ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓகே.
அது அவருடைய அரசியல்.
ம்.
இப்போ அதே அசைன்மெண்ட்டு தான் திமுக கொடுக்குது.
இல்லை சார், அந்த காலகட்டத்தில் பயந்ததுக்கு ஜெயலலிதா அவர்களை ஒரு காரணமாக சொல்லலாம். இப்போ என்ன காரணத்துக்காக, யாருக்காக அச்சப்படணும்?
ஏன் அச்சப்படணும்னா, அதிமுக பாஜக விஜய் கூட்டணி அமைக்க போகுது. இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா எடப்பாடிக்கு இப்போ என்ன தேவைன்னா ஒரு 3.5% 4% தான் ஓட்டு தேவை. விஜய்கிட்ட அதை தாண்டி 2 மடங்கு 10% இருக்குது. கண்டிப்பாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். கூட்டணி அமைந்தால் பாஜக விஜய் அதிமுக இப்போ பாஜக அதிமுக கூட்டணி இருக்குது.
ம். ம்.
இந்த கூட்டணிகளை விஜய் கொண்டு வருவதற்கு அமித்ஷா மண்டையை போட்டு கசக்கிட்டு இருக்கார், மூளையை போட்டு கசக்கிட்டு இருக்கார்.
ம்.
எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். அது அப்போ தான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்காலம். பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டு ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஒரு எதிர்கால திட்டம் இருக்குது.
ம்.
நிர்மலா சீதாராமனை போட்டு முதலமைச்சர் நாற்காலியை அமர வைக்கணும்னு ஒரு திட்டம் இருக்குது. யாரும் பேச மாட்டான், அத்தனை பேரும் ஏற்றுக்குவோம்.
ம்.
ஏன்? நிர்மலா சீதாராமன் வந்து மணல் திருட ரத்தனம் இருக்க மாட்டார், டாஸ்மார்க்கில் 10 ரூபா வாங்க மாட்டாங்க. அந்த அம்மா அப்படி வாங்கினா இது எனக்கு ஆளை விட்டுன்னு போயிடும்.
ம்.
அந்த அம்மாவுடைய பெயர் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நிதியமைச்சராக இருந்தாலோ அல்லது தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலோ நாளாந்திர அரசியல் அந்த அம்மா பண்ணாதே, நீங்கள் யாரையும் வச்சு பண்ணிக்க, என்ன ஆளை விடுங்கன்னு போயிடும்.
ம்.
கருணாநிதியை போல ஜெயலலிதாவை போல அந்த அம்மா அதிகாரம் பண்ணாது, பேரை கெடுத்துக்காது. நம்பணும், அவ்வளோதான், நம்பிக்கை தான்.
ம்.
இப்போ இந்த அரசியலுக்கு யார் வேணும்? விஜய் வேணும்.
ம்.
அப்போது விஜயை எதிர்பார்த்து தான் பாஜக இருக்குது. விஜய் எப்படியாவது வரவிடாமல் பண்ணணும்னு திமுகவுக்கு இரவு பகலாக தூக்கம் போயிடுச்சு. இதை யாரை வச்சு எதுக்க போகிறாங்க?
ம்.
கமலஹாசனை வச்சு எதுக்க போகிறாங்க.
Kamal Haasan.
அப்போ கமலஹாசன் விஜயினுடைய அத்தனை பயண திட்டங்களுக்கும் உதயநிதி ஒரு பக்கம், கமலஹாசன் ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க.
ஓகே.
கமலஹாசன் விஜய்க்கு எதிராக கமலஹாசன் தான் அறிக்கை விடுவார். கமலஹாசன் பேரில் அறிக்கை வரும், எழுதி வச்சுங்க. இன்னொரு 5 மாதம் இருக்குது தேர்தலுக்கு.
ம். இல்லை சார், ஒரு மூத்த நடிகர் கமல் அவர் வந்து அரசியலுக்காக விஜயை வந்து எதிர்த்தா அது மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அது
நேரடியாக பேரை குறிப்பிட்டு பேசி ஆகணும், மறைமுகமாக பேசினாலும் நம்ம புரிஞ்சுக்குவோம். அது எப்படி சார்?
இல்லை இப்போ திமுகவுக்காக தானே இப்போ ஒரு பிரச்சார மேடைகள் வர்றாரு.
ம்.
திமுகவை நலத்திட்ட உதவின்னு பாராட்டுறாரு, உதயநிதிக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு பாராட்டுறாரு, உதயநிதி அண்ணாவோட இணைச்சி பேசுகிறாரு, கருணாநிதியுடைய 95 வயசை இணைச்சி பேசுகிறாரு.
ம்.
அப்போது எதிர்காலமே தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமேங்கிறாரு. அவங்க குடும்பத்துக்கு இவரை வந்து பயிற்சி கொடுக்கணும். முதலமைச்சர் நாற்காலிக்கு துணை முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்.
இப்போ அடுத்து இந்த கட்சியை அவர்கிட்ட ஒப்படைக்கணும், கட்சி தலைமை தாங்கணும், கட்சி நடத்தணும்.
ம்.
இதுக்காக பல தகுதியான தலைவர்களை வைத்து பேச சொல்லணும். அதாவது ஒரு செய்தி,
ம்.
எம்ஜிஆர் மரணம் அடைந்த பிறகு ஒரு பெரிய இடைவெளி அரசியல், ஒரு பெரிய ஒரு கேப். அப்போது கருணாநிதி ஆள் அனுப்பிச்சு சைதையாரை வர சொல்கிறார்.
ம்.
அப்போது சைதையார்கிட்ட வந்து வந்த தூதுவர் சொல்கிறாரு, யோ எம்ஜிஆர் கூட இருந்தார், இனி அந்த அம்மா தான் வரப்போகுது, அந்த அம்மாட்ட நீ இதை சர்வைவல் ஆக முடியாது, பேசாமல் தலைவர் கூப்பிட்றாரு கருணாநிதி வந்துரு, நம்ம ஸ்டாலினுக்கு நீ உதவியாயிரு, என்ன பதவி வேணும் எடுத்துக்க, அமைச்சராயிரு, பொதுச் செயலாளர் ஆயிரு, மேயர், என்ன வேணால் பதவி எடுத்துக்க, நீ யாருக்கு பக்கபலமாக இருக்கணும்?
ஆமாம். ம். ம். ஓகே. ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலினுக்கு. இப்போ அதே நிலைமை யாருக்கு? உதயநிதிக்கு பக்கபலமாக பல சக்திகளை ஒன்றிணைக்க வேண்டிய தேவை. அன்னைக்கு அவங்க அப்பா இருந்தார், ஸ்டாலினுக்கு அப்பா இருந்தார். இப்போ உதயநிதிக்கு அப்பா யார்? ஸ்டாலின். அப்போ சைதை சொல்லி அனுப்பிச்சாராம், நான் எனக்கு அரசியல் அடையாளம் கொடுத்ததே புரட்சி தலைவர், அவரோட பேரை உயிரோடு இருக்கிற நாட்கள் அவர் பேரை சொல்லிகிட்டே நான் அரசியலிருந்து ஓய்வு பெற்றுறேன், எனக்கு அரசியலே வேண்டாம்.
ம்.
எம்ஜிஆர் வாழ்நாள் முழுக்க எந்த முகாமை எதிர்த்தாரோ அந்த முகாமில் போய் நான் ஐக்கியமாக விரும்பலை.
ஐக்கியமாக விரும்ப.
இப்போ நடந்த 21 எலெக்ஷனில் 5 கோடி ரூபா கொடுத்து அனுப்புகிறாரு எடப்பாடி.
ம்.
சைதையில் வெள்ளை காசை கொடுத்து சைதை அப்படின்னா சைதையார் தான், சைதை துரைசாமி தான் தெரியும். இந்த 5 கோடி ரூபா எடுத்து செலவு பண்ணி ஜெயிக்கணும். எம்ஜிஆர் தொண்டேன், எம்ஜிஆர் நான் அரசியல் கற்றுக்கிட்டேன். எம்ஜிஆர் பணம் கொடுத்தா ஜெயிச்சார், 500 ரூபாய்க்கு குவார்டர் பிரியாணி கொடுத்தா ஜெயிச்சார். பணத்தை நீங்களும் எடுத்துகிட்டு போங்க, ஓட்டு போட்டால் ஓட்டு போட்டால், தோற்று போனால் தோற்று போகிறேன்.
ஓகே.
யார் சொன்னது? அப்போ எம்ஜிஆருடைய பாலிசி அதுதான்.
சைதையார். ம்.
எம்ஜிஆருடைய பாலிசி பணம் கொடுத்து காக்கா பிரியாணி குவார்டர் கொடுத்தாலும் ஜெயிக்கல, மக்கள் ஓட்டு போட்டால் ஜெயிச்சாங்க. இப்போ அதே நிலைமை இன்றைக்கி திமுகவுக்கு இல்லை.
ம்.
அப்போது விஜயுடைய வரவுக்கு பிறகு திமுக கடுமையாக விஜய் திமுகவை எதிர்க்கிறார்.
இப்போது kamalhaasan கிட்ட வாக்கு வங்கிலாம் கிடையாது. அந்த சீனியர் ஆக்டர், அந்த நடிகர்ன்ற அந்த விஷயத்தை பயன்படுத்தி விஜய் எதிர்க்கிறதுக்கு தான் இந்த
விஜய்க்கு பக்கபலம், விஜய் எதிர்க்கணும், உதயநிதிக்கு பக்கபலமாக இருக்கணும்.
உதயநிதிக்கு பக்கபலமாக இருக்கணும். ம்.
இதற்காகத்தான் கமல் தேவைப்படுகிறார், அதற்காகத்தான் கமலை பாதுகாக்கிறார்கள். நீங்கள் சேகர் பாபு வச்சு பாதுகாக்கிறாங்க, மேயரை வச்சு பாதுகாக்கிறாங்க, அமைச்சர்களை வச்சு பாதுகாக்கிறாங்க, முதலமைச்சர் பாதுகாக்கிறார், உதயநிதி பாதுகாக்கிறார். உதயநிதி வீட்டுக்கே போகிறாரு, இவர் அவர் வீட்டுக்கு போகிறாரு.
ஆமாம்.
இதெல்லாமே விஜய்க்கு கார். ஏன்னா மற்றவர்கள் சொல்லுவது ரஜினி சொல்ல மாட்டார், அஜித் சொல்ல மாட்டார்.
ம்.
யார் எதிர்த்து? விஜய் எதிர்த்து அறிக்கை கொடுக்க மாட்டார்.
விஜய் எதிர்த்து. ஆமாம்.
kamalhaasan லெட்டர் பேடில் கையெழுத்து வாங்கி இவங்களே வச்சுக்குவாங்க. விஜயை எதை வேணாலும் கடுமையாக கண்டனம் தெரிவிப்பதற்கு கமல் ஒத்துக்குவார். ஏன்? கமலுக்கு திமுக தான் நாடாளுமன்றத்தை காமிச்சிருக்கு.
ஆ.
நாடாளுமன்றத்தை அறிமுகப்படுத்தியதே திமுக தான். அவர் தான் சொல்கிறாரு, அண்ணாவை எனக்கு பிடிக்கும், கருணாநிதியை பிடிக்கும், அப்புறம் ஸ்டாலினை பிடிக்கும், உதயநிதியை பிடிக்கும்.
ம்.
இது அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அந்த வேலையை அவர் பக்குவமாக பக்காவாக செய்கிறாரு. தேர்தல் வருகிற போது இன்னும் அதை என்ன பண்ணுவார்? வேகப்படுத்துவார், விரிவுபடுத்துவார்.
வேகப்படும்.
தன்னுடைய மையம்
இல்லை, இதை எதிர்த்தமே திமுகவை எதிர்த்து இந்த அளவுக்கு இப்போ ஆதரித்து பேசுகிறத பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்களா? விமர்சனம் பண்ணுறாங்க மக்கள்லாம்.
இல்லைங்க. அதாவது இங்கே எப்படின்னா, தலைவர்கள் எதை முடிவு செய்கிறார்களோ அதை திமுக தொண்டை ஏற்றுக்குவான், அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்.
ம்.
நீங்கள் 98 தேர்தலில் ஜெயலலிதா பாஜகவோடு கூட்டணி வைப்பார்னு கனவுல யாரும் பார்க்கல.
ம்.
இந்த அம்மா மோடி முதலமைச்சராக இருக்கும்போது அங்கே போகுது, இந்த அம்மா முதல் வரிசையில் உட்கார வைக்காமல் கடைசி வரிசையில் உட்கார வைக்கிறாங்க.
ம்.
அதோட இந்த அம்மா கோச்சிட்டு வந்துடுது. எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக என்ன பண்ணுச்சு? கரசேவர்களை அனுப்பிச்சு. எங்கே பாபர் பூசி இடிங்கடான்னு அதிமுக தொண்டர் அனுப்பிச்சது. எம்ஜிஆர் தான் அனுப்பிச்சிருப்பாரா? அப்போது தலைவர்கள் எதை முடிவு செய்கிறானோ தொண்டை பூரா ஏற்றுக்கிறான். மக்கள் வேறு வழி இல்லை.
ம்.
முஸ்லீம் வாக்கு தான் திமுகவுடைய அடையாளம். ஜெயலலிதா வெளியே வந்த பிறகு கருணாநிதி போய் எங்கே சேர்ந்தார்? பாஜக சேர்ந்து 5 வருஷம் அமைச்சராக இருந்தார்.
ஆமாம்.
மக்கள் ஏற்றுக்கிட்டு தானே செஞ்சான், தொண்டை ஏற்றுக்கிட்டு தானே செஞ்சான்.
ம்.
அதனால் தலைவர்கள் முடிவு செய்தால் எந்த முடிவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மனநிலைக்கு பக்குவத்துக்கு இந்த திராவிட இயக்கங்கள் பழக்கிட்டான்.
ஓகே.
அதனால் இங்கே பெரிய
இந்த மாற்றி மாற்றி பேசுகிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை.
பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிமுக கூட்டம் போட்டால் அதிமுக தான் உட்காந்து கேட்குறான், பொதுமக்கள் வர்றதே இல்லை.
ம். ஆமாம்.
திமுக கார கூட்டம் போட்டால் திமுக காரன் தான் வர்ற, மக்கள் வர்றதே இல்லை.
திமுக காரர்கள்.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அதில் கமலஹாசனை வைத்து விஜயை கடுமையான தாக்குதல்லாம் கொடுப்பதற்கு திமுக தயாராக இருக்குது.
ம்.
அதற்கு எவ்வளவு தூரம் கமலஹாசன் உடந்தையாக இருக்க போகிறார், உடன்படுவார் என்பதெல்லாம் பல முறை தப்பிச்சு போயிடுவார்.
ம். ஓகே.
எந்த அளவுக்கு திமுகவுக்கு இவர் உடன்படுவார், உடன்பாடாக
ஆனால் முழுமையாக தவிர்க்கவும் முடியாது அவரால்.
அது இப்போ ஒரு இக்கட்டான நிலைமை.
ம். ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் 2 பக்கம் வேணும், 2 பேரும் பகைச்சிக்கூடாது.
ம்.
ஒருவேளை அதிமுக பாஜக விஜய் ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய அதை யோசிப்பார்.
ஆமாம்.
கமலா இப்போ இந்த திமுக மேடையை முழுமையாக பயன்படுத்திட்டு இருக்காரு. இன்னும் 4 நாட்கள் நெருங்க நெருங்க ஒருவேளை டெல்லியிலே செட்டில் ஆயிடுவார். டெல்லியிலேருந்து ஏதாவது ஒரு நாட்டில் போய் ஏன்னா தேர்தல் முடிய வரைக்கும் வரமாட்டார். இதுதான் அவருடைய பழக்கம்.
ம்.
திமுக ஜெயிக்குதா இல்லை கமலஹாசன் ஜெயிக்கிறாரா இல்லை அதிமுக ஜெயிக்குதா என்பது காலம்தான் முடிவு செய்யும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.